Our commitment to making sure this history is, is not erased by a Sri Lankan government that continues to be accountable for crimes against uh, humanity.
இலங்கையில் இன அழிப்பே இடம்பெறவில்லை என்பது போன்று சித்தரிக்கப்படுகின்றது. வரலாற்றை அழிப்பதற்கும் தமிழர்களின் குரல்களை ஒடுக்குவதற்கும் விரும்புபவர்கள் கொழும்புக்கே திரும்பி சென்று விடுங்கள்.
I would note that when the Tamil Genocide Memorial was unveiled in Brampton, it was the Rajapaksa family that protested this memorial for
தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கும் அவர்களது குரல்கள் நசுக்கப்படுவதற்கும் மத்தியில் Brampton நகரம் Tamil மக்களுடன் உடன் நிற்கின்றது. தமிழர்கள் அவர்களது அன்புக்குரியவர்களை இழந்தனர்.
of lost loved ones.
துப்பாக்கி முனையில் நிறுத்தப்பட்டதுடன் பல்வேறு வகையிலும் உயிர் அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்தனர்.
And I found it incredible and offensive that a member of the Rajapaksa family genocide that killed over a hundred thousand innocent civilians still serves in the Sri Lankan parliament speaks of the lack of justice and accountability.
இலங்கையில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு நாம் வாழும் காலத்தில் பதிவான மிக மோசமான மனித பேரவலமாகும். ஆனால் இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அழிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
Uh, tragically, how far we are away uh, from meaningful reconciliation. I think easier, for raising our voice, and we're proud to raise the Tamil Eelam national flag of the Sri Lankan government that continues not be accountable for the crimes against uh,
அதேபோன்று உலக விவகாரங்களில் வெளிநாடுகளின் தலையீடுகள் குறித்து பேசப்படுகின்றது. ஆனால் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இன அழிப்பை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகள் பற்றியே போதியளவு பேசப்பட வேண்டும். இந்த இன அழிப்பு குற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அதிலிருந்து தப்பிவிடலாம் என கருதினால் அவ்வாறு தப்பிக்க முடியாது என்பதே சர்வதேச சமூகம் கூறுகின்ற பதிலாகும்.
I would note when the Tamil Genocide Memorial was unveiled in Brampton, it was the Rajapaksa family
எமது நகரில் தமிழின் அழிப்பு நினைவு தூபி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
protested this memorial
அதற்கு எதிராக இலங்கை அரசாங்கத்தின் அடிவருடிகள் சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
of lost loved ones.
அத்தகைய செயற்பாடுகள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவையாகும்.
Incredible and offensive that a member of the Rajapaksa family genocide that killed over a hundred thousand civilians still serves for raising our voice, and we're proud to raise the Tamil Eelam national flag in the city of Brampton.
தமிழர் விவகாரம் பலரது அவமானத்தை பெறும். அத்தோடு வலிமையுடனும் மீண்டெழும் தன்மையுடனும் தொடர்ந்து குரல் எழுப்பும் Brampton மற்றும் கனடிய தமிழ் மக்கள் குறித்து நான் பெருமை அடைகின்றேன்.
Nandri.